வச்சுருக்கேன். இப்போ நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் நான் அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டும் வந்து ஒரே அளவு ப்ளவுஸு. அதை வந்து எப்படி வந்து நீட்டாக சுருக்கம் இல்லாமல் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தச்ச ப்ளவுஸ் தான் இது வந்து. அதனால் இதே அளவுக்கு வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணணும். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இப்போ கட் பண்ணலாம். அதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு வந்து அதை அப்படியே போட்டு நம்ம இன்னொரு அளவு வந்து கட் பண்ணிடலாம். அது மேலே அப்படியே போட்டு கட் பண்ணிடுவோம். கரெக்டாக கிராஸ் இருந்ததுன்னா அந்த கிராஸை வந்து கட் பண்ணிடுங்க. இது வந்து பிளெயின் கிளாத்து தான். அதனால நமக்கு வந்து வச்சு திருப்புறதுக்கான அளவுக்கு வந்து நான் ஒரு அரை இன்ச் வந்து கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ஸ்லீவை வந்து நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. முதல்ல ரவுண்டு வந்து கரெக்டாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த அளவு வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த ரவுண்டு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இங்கேருந்து நல்லா நீட்டாக இதை வந்து நல்லா நீட்டாக இழுத்துக்கிறோங்க. நான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து போடணும். இந்த ரவுண்ட் ஷேப் அதை கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து அளவு, ப்ளவுஸோட அளவு, தையலுக்குள்ள அளவு, அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இந்த நம்ம கோடு போட்டிருக்கோம் பாருங்க, அதுக்கு நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கே வருது நமக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து இங்கே வருது. அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. இங்கே உங்களுக்கு வரைய கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரியும் கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க. எப்படி வேணாலும் உங்களுக்கு கை வரைகிறதுக்கு எப்படி வருதோ அந்த அளவு பார்த்து கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க.
அடையாளப்படுத்திக்கிறங்க. இதையும் இதை அப்படியே போட்டு இப்போ இந்த ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடுவோம். ஒரே அளவு ப்ளவுஸுங்கிறதுனால நமக்கு வந்து மாற்றம் எதுவும் வரப்போகிறது இல்லை. நெக்கும் வந்து ஒரே மாதிரி அளவு தான், அதனால கரெக்டாக அந்த அளவையும் அப்படியே போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு இதில் வந்து கிராஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, அதனால அப்படியே வந்து போட்டுக்கிறோங்க. நீட்டாக கரெக்டாக கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல். நான் அதனால தான் வந்து ஃபுல்லாக வந்து நீட்டாக அயன் பண்ணி வச்சுருக்கேன். அதனால நமக்கு வந்து மாற்றம்லாம் எதுவும் வராது. சுருக்கம் இருந்தால் தான் ப்ளவுஸில் வந்து வித்தியாசம் வரும். இப்போ சென்டர் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இந்த நம்ம கை மடிச்சு அடிக்கிற அளவுக்கு வந்து அதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு கிளாத்தை வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து இந்த பீஸு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ண பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து இது ஏன் மார்க் வந்து நல்லா தெரியணுங்கிறதுக்காண்டி இந்த கலர் வந்து நான் மேலே போடுறேன். இப்போ இதை கரெக்டாக என்ன பண்ணுவேன், நல்லா நீட்டாக வந்து இதை ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட மாற்றம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது கொஞ்சம் கூட விலகாமல் இருக்கிறதுக்காண்டி நான் வந்து ஊசி வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கிறேன். இதை சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக குத்தணும் ஊசியை வந்து. அப்போ தான் வந்து நமக்கு வந்து துணி வந்து விலகாது. இப்போ கீழே வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறேங்க கிளாத்தை. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ துணி விலகாமல் இருக்க நம்ம வந்து ஊசி வந்து குத்தியாச்சு. நீங்கள் தாராளமாக இன்னொரு ஊசி கூட இதில் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து துணி வந்து விலகாது. சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து துணி வந்து நீட்டாக இருக்கும், நம்ம எடுக்கிற அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து பார்த்துக்கலாம். கையை திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு ப்ளவுஸோட இறக்கம் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அளவு ஷோல்டர்லேருந்து நல்லா நீட்டாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. நான் உங்களுக்கு அளவு வந்து எடுத்து காமிக்கிறேன் எப்படிங்கிறது வந்து கரெக்டாக பாருங்கள். பதினஞ்சரை இருக்குது. அதை அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். ரெண்டு ப்ளவுஸும் ஒன்றா போட்டு கட் பண்ணுறதுனால அளவு வந்து பதினஞ்சுனா மெயின் பீஸ் வந்து மடிச்சடிக்க போகிறேன். அதனால இது வந்து அப்படியே வந்து பதினஞ்சு ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளே இறக்கமும் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இங்கேயும் வந்து விலகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் அளவு.
இப்போ ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து, அதாவது நெக்கு அகலம், கழுத்தோட அகலம். நான் மூணு இன்ச்சு தான் வந்து ஷோல்டரோட அகலம் வச்சுருக்கேன். இப்போ இந்த இதில் தான் வந்து நமக்கு வந்து மார்க் பண்ணுறது வருது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தள்ளி ஊசியை வந்து குத்திக்கிறங்க. கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறங்க. கீழே சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறங்க. இப்போ இதிலேருந்து கரெக்டாக நான் ஆறரை இன்ச்சு வந்து ஆம்கோல் வைக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட நெக்கோட உயரம் வந்து பார்த்துக்குருவோம். இந்த இருக்குது பாருங்கள் அந்த மடிப்பு, அந்த கரெக்டாக அந்த மடிப்பை வந்து மடிச்சுக்கிறோங்க. இதிலேருந்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலேருந்து பத்து இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ஒம்போதரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும் அளவு. இதில் வந்து பா ரவுண்டு போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக பா ரவுண்டு போட்டுக்கிறோங்க. யூ வந்து இப்படி வரும். நமக்கு வந்து பா ரவுண்டு வந்து கரெக்டாக அந்த பா இந்த லைட்டாக அந்த மூளை மாத்திரம் போகாமல் கரெக்டாக கிராஸ் பண்ணி அதை வந்து போடுங்க. அரை அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுருங்க, மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்குருவோம். இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. அந்த இருக்குல்ல இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து வர்ற மாதிரி கரெக்டாக நேராக வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து ரெடி அளவு. இது ஃபுல் அளவு நான் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். அரை இன்ச்சில் ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா அவங்க கிளாத் உள்ளே விடணும் அப்படிங்கிறதுனால நம்ம தைச்சதுக்கப்புறம் மாறும். இப்போ இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த அளவு இதையும் வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணி பாருங்கள், நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் வந்து மேலே வந்திருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து ரவுண்டு வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பீஸ் வந்து முடிஞ்சு நான் இப்போ எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒம்பது இன்ச்சு இருக்குது. அதை கரெக்டாக பாருங்கள் எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறது வந்து நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸு. முப்பத்தாறு இன்ச்சுக்கு வந்து நான் வந்து இப்போ நாலாக பிரித்து ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் அளவு, நெக்கோட உயரம் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் அகலம் வந்து மூணு இன்ச்சு, நெக்கு இறக்கம் வந்து ஒம்போதரை இன்ச்சு. ஒம்போதரை இன்ச்சு இறக்கத்துக்கு அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆம்கோல் உயரம் வந்து ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கோம். ஒரு இன்ச்சு வந்து அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு அளவு, அதே மாதிரி இந்த பக்கம் முடிக்கிறதும் ரெண்டு இன்ச்சு அளவு, அகலம் வந்து ஒரு இன்ச்சு அளவு. ப்ளவுஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு ப்ளவுஸு, ஒரு ரெண்டரை இன்ச்சு முப்பத்தி ஆறில் வந்து இப்போ நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சு இருந்ததுன்னா பத்தரை பதினொன்றரை, நான் ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அது வந்து சேர்த்து வைக்கிறது உங்களோட விருப்பம். துணி வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை சேர்த்துக்கிறோங்க. இப்போ துணி விலகாமல் இருக்க நம்ம ஊசி வந்து கரெக்டாக செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் அப்படியே வந்து கட் பண்ணிடுங்க.
நீங்கள் என்ன தான் அயன் பண்ணியிருந்தாலும் துணி வந்து வலுவலுன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக துணி வந்து விலகும். அதனால் ஊசி வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து துணி வந்து விலகாமல் இருக்கும். ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ஊசியை வந்து எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பீஸும் நமக்கு வந்து இதில் கட் பண்ணியாச்சு. இப்போ ஊசியை வந்து எடுத்துருங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்க பீஸை மாத்திரம் நமக்கு வந்து எடுத்துக்கிடுவோம். இந்த இடத்துல இதை வந்து மார்க் பண்ணியிருக்க பீ இதை வந்து எடுத்துருங்க. இந்த பீஸை மாத்திரம் எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் கரெக்டாக கிராஸ் வந்து போட்டுக்கணும். இந்த இடத்துல இது வந்து கிராஸ் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது, கீழே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது. நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ இதுக்கும் வந்து கரெக்டாக எப்படி ஊசி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருங்க. நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துல ஒன்று போட்டுருங்க. ஊசி வந்து கரெக்டாக கீழே வந்து துணி வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது, திருப்பி பார்த்துக்கிறங்க. கீழ் துணி வந்து சுருக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ஏன்னா ஊசி குத்தும்போது துணி வந்து சுருங்கும், அதனால் அதை பார்த்துக்கிறங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஊசி வந்து செட் பண்ணிடுங்க. நல்லா நீட்டாக வந்து போட்டுட்டு கரெக்டாக இழுத்து விட்டுக்குருங்க. ரெண்டு துணியை வந்து விலகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த பீஸ் வந்து போட்டுக்குவோம். கொஞ்சம் கூட சுருக்கம் வராத அளவுக்கு வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க நீட்டாக. இப்போ போட்டுட்டு இப்போ இதை வந்து மார்க் பண்ணிடுவோம். அதாவது ஃப்ரண்ட்டு நெக் வந்து ஆறு இன்ச்சு உங்களுக்கு. இது வந்து நான் கீழேருந்து நாலு இன்ச்சு வந்து ஏற்றி பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து கரெக்டாக ஆறு இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டரை இன்ச்சு அகலம். நெக் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, அதாவது முன்கழுத்து. இப்போ கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கோடு போட்டுக்கிறோங்க. நீட்டாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கூட கிராஸ் இருக்கக்கூடாது. கோடில் வந்து கரெக்டாக நம்ம எப்படி வந்து அதை இது பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. இந்த பீஸை எடுத்துட்டு கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக அளவு வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. லைட்டாக குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு கொஞ்சமாக கொண்டு வந்துருங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து குடஞ்சி கொண்டு வந்துருங்க. இப்போ இதை ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து கரெக்டாக முன்கழுத்து வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட நம்ம ரெண்டு ப்ளவுஸ் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் கட் பண்ணணும். அவசரப்பட்டு எதையுமே வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல இதை வந்து கரெக்டாக இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ உயரம் வந்து பார்ப்போம். அதாவது ஃப்ரண்ட், அதாவது முன் முன்பாகத்தோட இறக்கம் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பதினாலரை இன்ச்சு இருக்குது, அதை அப்படியே வச்சுருங்க. தைச்சதுக்கப்புறம் பதிமூன்றரை வரணும். அரை அரை இன்ச்சு தையலுக்கு போயிடுச்சுன்னா கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு வரணும். இதை வந்து அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அழுத்தி கோடு போட்டுக்கிறோங்க. இதில் இதை நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து நான் வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு கொக்கி பக்கத்துக்கு வந்து எடுக்கிறேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து பட்டி, அதாவது இடுப்பு சைடு பிடிப்போம் பாருங்கள், அந்த பக்கம் வைக்கிறதுக்கு பிடிச்சிருக்கேன். நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன் டாட் பாயிண்ட்டுக்கு. முப்பத்தி ஆறு இன்ச்சு ப்ளவுஸு, அதனால் இந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பதினாலரை இன்ச்சு வந்து கப் சைஸ் வந்து உயரம். இது அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இதில் வந்து வேலை வந்து முடிஞ்சுச்சு. இதை நம்ம இழுத்து பார்த்து தான் இதை வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வந்து இழுத்து பார்த்துட்டு இந்த இடத்துல அந்த டாட் பாயிண்ட்டு அதை வச்சு தான் அந்த ஷோல்டரும் அதையும் கரெக்டாக இழுத்து பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து மாற்றம் எதுவும் வராது, அதை அப்படியே போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஊசியும் வந்து செட் பண்ணியிருக்கிறதுனால கிளாத்தும் விலகாது. ரெண்டு பீஸ் வந்து நீட்டாக கட் பண்ணிடலாம். ஒரு வேலையில் முடிஞ்சிடும். நமக்கு வந்து ஒரு மார்க்கில் ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுற மாதிரி. இதை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து திருப்பிக்கிறங்க. நீங்கள் வரையும் போது க கரெக்டாக கிராஸ் இது வரைஞ்சிருந்தாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக நேராக வந்து சிசர் பிடிச்சி கட் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ரெகுலராக கட் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும் கத்திரி வந்து எப்படி வருது அப்படின்னு. இதை எடுத்துட்டு இந்த சேப்பு, இந்த ஃப்ரண்ட்டு சேப் இருக்குது பாருங்கள், நமக்கு வந்து வரைகிறது அந்த கரெக்டாக வர இல்லைனாலும் அதை அது கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது. ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்குள்ளே நாலு பீஸ் வந்து இருக்குது. அதை வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு ஊசியை எடுத்துருங்க. பிரிச்சுட்டு பார்ப்போம். அதை வந்து நம்ம பிரிச்சிட்டோம்னா பார்க்க முடியாது. அதனால இந்த எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதாவது ஏத்த இறக்கம் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒரு இன்ச்சு அளவு எடுக்கிறோம் பாருங்கள், அந்த இறக்கத்துக்கான அளவு. இப்போ இதுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து ஷார்ப்பாக போட மாட்டாங்க. அதாவது இந்த இதில் வந்து நான் எவ்வளோ பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள், ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அளவு தான் வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ இதுலேருந்து நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க.
இப்போ இதிலேருந்து கரெக்டாக நான் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த பக்கம் ஒன்றே கால் இன்ச்சு, அந்த பக்கம் ஒன்றே கால் இன்ச்சு, லென்த் வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ இது வந்து நேராக அதுக்கு நேராக கோடு போட்டுக்கிறோங்க. நீங்கள் ஒரு எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ளவுஸில் வந்து இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். நம்ம வந்து மாற்றக்கூடாது. இந்த சென்டர் வந்து கரெக்டாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. அதாவது மூணு இன்ச்சு லென்த்து, மூணு இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு கால் இன்ச்சு அகலம். இதிலேருந்து நாலு இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு அகலம், கால் கால் இன்ச்சு ரெண்டு பக்கமும் கால் இன்ச்சு கால் இன்ச்சு அகலம். இப்போ அதை நீங்கள் வேணும்னா அதில் வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கலாம். எனக்கு வந்து தேவையில்லை, அதனால் நான் தைக்கும்போது கரெக்டாக பார்த்துக்கிருவேன். நான் அளவு வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எப்போ வந்து விலகாமல் இருக்கிறது கரெக்டாக இதே மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ ஊசி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம தனித்தனியாக பிரித்து தான் நம்ம வந்து பீஸ் வந்து கட் பண்ணணும். இப்போ ஊசி எடுத்துருங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து பட்டி கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பீஸை போட்டு நம்ம வந்து மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். மெயின் பீஸ்க்கு தனித்தனியாக பீ எடுக்கணும். நல்ல பக்கம் பார்த்துக்கிறோங்க. எப்போவுமே தைக்கிறப்ப கொஞ்சம் வந்து நீட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அயன் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அப்போ வந்து நமக்கு தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மெயின் பீஸ் வந்து க சேர்த்து வைக்கணும். ஏன்னா ஓ சாரி, இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம அப்படியே வச்சு திருப்புற அளவுக்கு கிளாத் வச்சோம்னா போதுமான அளவு. கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ்க்குமே நமக்கு வந்து ஜாயிண்ட் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். மெயின் பீஸும் போடணும், லைனிங் பீஸும் போடணும். நான் அது எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. ஒரு பக்கம் கை கட் பண்ணியிருக்கோம். இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இதில் வந்து மெயின் பீஸ் வந்து அதிகமாக எடுக்கணும். இப்படி மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து பீஸ் வந்து எடுக்கணும். ஏன்னா லைனிங் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம், அதனால அதுக்கு வந்து எடுக்கும்போது சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து முதுகு பகுதி ஸ்லீவு ரெண்டும் கட் பண்ணிட்டோம். இப்போ கிராஸ் கரெக்டாக போடணும். இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து கிராஸு. இந்த கிராஸ் வந்து கரெக்டாக வரணும். இழுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் கிராஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் வந்து இந்த ரெண்டு பீஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த ஒரு பீஸ் தான் ப்ளூவை மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அளவு வந்து நேர் கரெக்டாக வரணும். அதாவது இந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், ரெண்டும் ஒரே மாதிரி. கீழே துணி இருக்கா அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கிறோங்க அளவு.
இப்போ நமக்கு வந்து இந்த பீஸும் கட் பண்ணியாச்சு, நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு இதை வந்து தச்சுட்டு இந்த பீஸை வந்து எடுத்து அதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கரெக்டாக அந்த மெயின் பீஸில் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து அதில் வச்சுருங்க. இந்த இருக்குல்ல இந்த பீஸ் வந்து ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்குருவோம். இந்த இருக்குல்ல இந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு லென்த்து இதுவே போதுமான அளவு. இதை அப்படியே நேர் பண்ணிக்கிறேங்க. நேர் பண்ணிவிட்டு லைட்டாக பெண்ட் பண்ணிக்கிறேங்க. மூணு இன்ச்சு பட்டி, மேலே அரை இன்ச்சு விட்டுருங்க, கீழே அரை இன்ச்சு விட்டுருங்க தையலுக்கு பட்டியோட அளவு. இப்போ நமக்கு வந்து அந்த லைனிங் பீஸில் எவ்வளோ இருக்கோ அந்த கிளாத் எடுத்து அதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ மெயின் பீஸில் வந்து இதை பட்டி கட் பண்ணிட்டோம். இப்போ இதை அப்புறம் கரெக்டாக அதில் வந்து எடுத்து வச்சுருங்க. துணி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் பீஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த பீஸை கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்து எடுத்துக்குவோம். இது வந்து சில்க் காட்டன் வந்து இது தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கிளாத் வந்து நழுவும். ஊசி வந்து செட் பண்ணிவிட்டு, அதாவது ஊசியை வந்து கரெக்டாக குண்டு ஊசி வந்து குத்திக்கிறங்க. குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து எம்மிங் போடுற மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் வந்து நீட்டாக இருக்கும். அது தைக்கும்போது நம்ம பார்த்துக்குவோம் எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. இப்போ இதே மெத்தடில் வந்து நீங்கள் ப்ளவுஸை கரெக்டாக அளவு எடுத்துகிட்டு இப்போ ஒரு ரெண்டு ப்ளவுஸு மூணு ப்ளவுஸ் வந்து போட்டுட்டு ஸ்லீவை வந்து கட் பண்ணுறது மாத்திரம்தான். அதுவும் நான் உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்து ஸ்லீவ் வந்து ஒன்றா மொத்தமாக போட்டு இப்போ ஒரு நாலு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா பீஸை வந்து பிரிச்சுக்கணும். ஒரு ஸ்லீவ் மாத்திரம் கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ் அப்படியே வந்து இப்போ நாலாக போடாமல் ரெண்டாக இந்த மாதிரி நம்ம முதுகு பகுதி போடுறோம் பாருங்கள், அந்த மாதிரி ரெண்டாக போட்டு விரிச்சிட்டு நேராக வந்து கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் கூட மொத்தமாக போட்டு கட் பண்ணலாம். அது நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அதே கிராஸ் கட்டிங் தான் நமக்கு வந்து கிராஸ் வந்து கரெக்டாக வரணும். அதே மாதிரி பார்த்துட்டு போடுங்க.
இந்த கிராஸ் இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஆம்கோலுக்கு தேவைப்படும். அப்போ வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் உள்ள பிசுரெல்லாம் கரெக்டாக இது வந்து ஒரு பைப்பிங் கூட யூஸ் ஆகும். நம்ம வந்து நெக்குக்குள்ளே பீஸ் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் வந்து பிளெயின் கிளாத் கிடச்சதுன்னா கண்டிப்பாக எடுத்து வைங்க. நமக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு மேட்சிங்கில் வந்து வரும், அதுக்கு வந்து பைப்பிங்க்கு வந்து யூஸ் ஆகும். அதை கரெக்டாக அதில் வந்து எடுத்து வச்சுருங்க எல்லாத்தையும். இப்போ இந்த இருக்குது பாருங்கள், இதில் வந்து பட்டிக்கு வந்து நம்ம நேர் பீஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த லென்த்தை மாத்திரம் அளவு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதில் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி தான் மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போக கீழே மடித்து இந்த மாதிரி அடிச்சுக்கிறோங்க. லைட்டாக பெண்ட் பண்ணிடுங்க. இப்போ மேலே அரை இன்ச்சு பட்டிக்கு வந்து தேவையான அளவு மூணு இன்ச்சு பட்டி. நான் தைக்கும்போது உங்களுக்கு வந்து அளவு வந்து காமிக்கிறேன். கண்டிப்பாக தைக்கிற வீடியோ வந்து போடுறேன். அது கரெக்டாக அது இதில் வந்து எடுத்து வச்சுருங்க. இந்த இடத்துல ரெண்டு பட்டிக்கு வந்து நமக்கு வந்து தனித்தனியாக துணி இருக்குது. இது தைக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியும். பட்டிக்கு வந்து தேவையான அளவு வந்து எடுத்துக்கலாம். கழுத்து பீஸ்க்கு தேவையான அளவு இப்போ அதில் கரெக்டாக எடுத்து அதில் வந்து சுற்றி வச்சுருங்க. துணி வந்து மிஸ் ஆயிடாமல் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இந்த ஆம்கோலுக்கு ஜாயிண்ட் உள்ள பிட்டு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இதுலேயும் அப்போ எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கிடுவோம். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இதை வந்து போட்டுட்டு ஆம்கோல் ஜாயிண்ட்டும் எடுத்து வச்சுருங்க. நான் அது வந்து தைக்கும்போது உங்களுக்கு வந்து பட்டி கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ப்ளவுஸும் ஒரே அளவு ஒரே அளவில் உள்ளது எப்படி வந்து ஈஸியாக வந்து ஒரே நேரத்தில் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. அதாவது முப்பத்தி ஆறு இன்ச்சு ப்ளவுஸு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.